செழிப்பான ஒரு வாழ்க்கை, அவனுக்கு பொருத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கும், இறை நெருக்கமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கும் அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அருள் செய்வானாக. திடீர் மரணங்கள், திடீர் ஆபத்துக்கள், வானம் பூமியுடைய சோதனையிலிருந்தும், சிறு வயதிலே மௌத்தாவதை விட்டும், கடன்களிலிருந்தும், வட்டிகளிலிருந்தும், வட்டி வாங்குவது கொடுப்பதிலிருந்தும், கடன் வாங்கும் நிலையிலிருந்தும், ஆஸ்பத்திரியுடைய சிரமங்கள், அதனுடைய செலவீனங்கள், அதனுடைய முசீபத்திலிருந்தும், சோதனையிலிருந்தும், திடீர் சோதனையிலிருந்தும் நிரந்தரமான பாதுகாப்பை வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருள் புரிவானாக. கண்ணியமானவர்களே, அல்லாஹுடைய மிகப்பெரிய கிருபையால் இன்று இஸ்லாமிய புத்தாண்டு ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு ஆண்டு காலங்கள் இஸ்லாமிய புரட்சி ஏற்பட்டு ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு ஆண்டு காலங்கள் கடந்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழாவது ஆண்டின் முதல் நாளே நாம் அமர்ந்திருக்கிறோம். வல்ல ரஹ்மான் இந்த நாளிலிருந்து எல்லா விதமான நன்மைகளையும் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருள் புரிவானாக. ஏனென்றால் ஹிஜ்ரி என்பது ஒரு சாதாரணமான ஒரு நாள் அல்ல. ஹிஜ்ரி என்பது உலகத்தில் எத்தனையோ கலண்டர்கள் இருக்கலாம். இஸ்லாமிய காலண்டர்களை காலண்டரை போன்ற ஒரு மிகப்பெரிய வரலாற்று பின்னணி வேறு எதுக்குமே கிடையாது. மிகப்பெரிய தியாகங்களை கொண்டதுதான் இந்த ஹிஜ்ரி என்பது. வெற்றிக்கு மேல் வெற்றியை வித்திட்டது இந்த ஹிஜ்ரி என்பது. இஸ்லாமிய வரலாற்றில் வெற்றி என்பது காண காண ஆரம்பித்தது இந்த ஹிஜ்ரத்திற்கு பிறகுதான். அதை மையமாக வைத்துத்தான் இந்த ஹிஜ்ரியுடைய புத்தாண்டை சஹாபாக்கள் உருவாக்கினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அந்த ஹிஜ்ரி கிடையாது. அந்த காலத்திலாம் யானை ஆண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேனா அந்த யானை யுத்தம் நடந்தது அல்லவா, அதைத்தான் கணக்கு வச்சு சொல்லுவாங்க. அல்லது ஏதாவது ஒரு ஒரு நிகழ்வுகளை மையப்படுத்தி வச்சுதான் அதை ஒரு அடையாளமாக சொல்லுவாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்திலும் இந்த கணக்கு வழக்குகள் இல்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்தில்தான் நம்முடைய வளர்ச்சி என்பது அதிகமாகிவிட்டது. இஸ்லாமிய பரப்பளவு, ஆட்சிக்குட்பட்ட பரப்பளவு கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டரை லட்சம் சதுரடிகளை, சதுர கிலோமீட்டர்களை உமர் ரலியல்லாஹு தஆலா ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப நிகழ்வுகள் அதிகமாகிவிட்டது. இதற்கு ஒரு கணக்கு வழக்கு வர வேண்டும் என்பதற்காக சஹாபாக்கள்கிட்ட ஆலோசனை பண்றாங்க. நாலு விதமான விஷயங்கள், நிகழ்வுகளை மையப்படுத்தி அங்கே உருவாக்கப்படுகிறது. ஒன்று, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பு. இரண்டாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறப்பு. மூன்றாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபிப்பட்டம் கிடைத்தது. நாலாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து போன அந்த நாள், அந்த வருடம். எல்லா சஹாபாக்களும் முடிவு செய்யறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு விதமான கருத்தை சொல்றாங்க. கடைசியில உமர் ரலியல்லாஹு தஆலா தீர்வு செய்கிறார்கள் ஹிஜ்ரத்தை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஹிஜ்ரத்தை மேற்கொண்டார்களோ அந்த ஹிஜ்ரத்தை நாம் கணக்கிட்டுக் கொள்வோம் என்று சஹாபாக்கள் கேட்கிறாங்க. ஏன்னா அதுக்கு ஒரு காரணம் வேணுமா இல்லையா? சஹாபாக்கள் கேட்கிறாங்க, ஏன் ஹிஜ்ரத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்தீர்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹிஜ்ரத்தை ஏன் தேர்ந்தெடுத்தீர்கள் என்று கேட்கும் போது ஹவரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பு எல்லா மனிதனுக்கும் உள்ள பிறப்பு தான். அவங்களுடைய பிறப்பு நிறைய அதிசயங்கள் நடந்தது, அது வேற. எத்தனையோ தீர்க்கதரிசிகள் இந்த உலகத்தில் பிறந்தார்கள். அதை போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பிறந்தார்கள். அது ஒரு சாதி எல்லாருக்கும் ஏற்படக்கூடியதுதான். அதே நேரத்தில் இறப்பு என்பது எத்தனையோ தீர்க்கதரிசிகள் வந்து இறந்து போயிருக்கிறார்கள், அதுவும் மனிதனுக்கு இயற்கையாக ஏற்படக்கூடியதுதான். அதே போன்று நபிப்பட்டம் என்பதும் எத்தனை தீர்க்கதரிசிகளுக்கு அல்லாஹ் நபிப்பட்டத்தை கொடுத்திருக்கிறான். அது மாதிரி கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நபிப்பட்டத்தை கொடுத்திருக்கிறான். ஆனால் ஹிஜ்ரத் என்பதுதான் அந்த நபிப்பட்டத்துடைய ஒரு அர்த்தத்தை வெளியாக்கியது. ஹிஜ்ரத் என்பதுதான் ஒரு நபிப்பட்ட.
ஹிஜ்ரத் என்பதுதான் நபிப்பட்டத்துடைய அந்த அர்த்தம் என்ன? ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் நபிப்பட்டத்தை கொடுத்தான், அதனுடைய நோக்கம் என்ன என்பதை வெளிப்படுத்துவதற்காக வேண்டிதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்தார்கள். அதன் மூலமாகத்தான் வெற்றிக்கு மேல் வெற்றி ஏற்பட்டது. அதன் மூலமாகத்தான் இஸ்லாம் பரவ ஆரம்பித்தது. ஹிஜ்ரத்துக்கு பிறகுதான் ஒளி உலகத்திற்கு இஸ்லாம் என்றால் என்ன என்பது தெரிய வந்தது. அதை முன்னெடுத்துதான் இந்த சமூகம் என்றைக்கும் வெற்றிக்கு மேல் வெற்றியை காண வேண்டும். தோல்வியை வாழ்க்கையில் அது தோல்வியை பார்க்க கூடாது. அந்த வெற்றியுடைய அடித்தளம் எப்படி இருக்க வேண்டும் என்பது இந்த சமூகம் உணர வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் நான் ஹிஜ்ரத்தை தேர்ந்தெடுத்தேன் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லி தர்றாங்க. உண்மையிலே அப்படிதாங்க. ஹிஜ்ரத்துக்கு பிறகுதான் அல்லாஹு தஆலா இந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தார். இந்த சமூகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை அல்லாஹு தாலா கொடுத்தார். அது மாதிரி அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கையிலையுமே அந்த வெற்றியை தர வேண்டும் நியத்து வச்சுக்கிறோம் இன்ஷா அல்லாஹ் எல்லாரும். ஏனென்றால் நியத்து கரெக்டா இருந்து முதல் வெற்றி பெறுவதற்கு உண்டான முதல் அடித்தளம் என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹிஜ்ரத்து மூலமாக நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடத்தின் முதல் பாடம், உங்களுடைய நியத்து எண்ணம் உறுதியாக இருக்க வேண்டும். வெற்றியில இருந்து அதுதான் ஃபர்ஸ்ட். எண்ணத்துல உறுதி இல்லைன்னு வைங்கள, ஒரு விஷயத்துல நம்ம கடை வைக்கணும்னு சொன்னா அந்த கடையில வந்து நம்ம வெற்றி பெற முடியும் என்ற அந்த உறுதியான நம்பிக்கை அவனுக்கு எண்ணத்துல உறுதி இருக்க வேண்டும். எண்ணத்துல உறுதி இல்லை என்று சொன்னால் அவனால் ஜெயிக்க முடியாது. அதனால தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்வதற்கு முன்னால் ஒரு அற்புதமான விஷயத்தை சொன்னார்கள். இன்னமல் அஅமாலு பின்னியாத் வ இன்னமா லிம்ரிஇம் மா நவா. அழகான வார்த்தை. உலகத்தில் உள்ள எல்லா செயல்பாடுகளும் அமல்களும் அவனுடைய எண்ணத்தை பொறுத்துதான் அமைகிறது. எண்ணம் சரியாக இருந்தால்தான் எல்லாம் சரியாக இருக்கும், எல்லாருமே வெற்றி பெற முடியும். எண்ணம் உறுதியாக இல்லை என்று சொன்னால் அவனால் எதையுமே வெற்றி பெற முடியாது. நீயத்து கரெக்டா இருக்க வேண்டும். இன்னமா லிம்ரிஇம் மா நவா, ஒரு மனிதன் எதை எண்ணுகிறானோ அதுதான் அவனுக்கு கிட்டும். அதை தாண்டி வேற எதுவும் செஞ்சிட முடியாது. அவனுடைய உள்ளத்தில் முதல்ல ஆர்வம் வரணும். தொழுக போகணும் தொழுக போகணும்னு வார்த்தையால சொல்லிக்கிட்டே இருந்தா பத்தாது. தொழுக போகணும்ன்ற நீயத்துல மட்டும் இருக்கணும் ஃபர்ஸ்ட். நம்ம தொழுக போகணும் அப்படின்ட்டு அந்த நீயத்தே இல்லை என்று சொன்னால் தொழுகணும் தொழுகணும்னா அவன் சொல்லிக்கிட்டே தான் இருப்பானே ஒழிய அவனால் எதையுமே ஜெயிக்க முடியாது. அப்ப நீயத்து ஒரு மனிதன் எதை எண்ணுகிறானோ அதுதான் அவனுக்கு கிட்டும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொல்லுவார்கள், ஃபமன் கானத் ஹிஜ்ரத்து இலல்லாஹி வ ரசூலிஹி. ஒரு மனிதன் ஹிஜ்ரத் என்பதுனா சாதாரணமான விஷயமா? ஒரு மனிதன் ஹிஜ்ரத் செய்கிறான், ஹிஜ்ரத் செய்கிறான், அது அல்லாஹ்வுக்காகவும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்காக வேண்டி ஹிஜ்ரத் செய்து போகிறான் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் அவன் அடைந்து கொள்வான். அதே நேரத்தில் ஒரு மனிதன் ஹிஜ்ரத் செய்கிறான், அந்த உலகத்தை அடைவதற்காக வேண்டியோ அல்லது ஒரு பெண்ணை திருமணம் முடிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியோ ஒரு மனிதன் ஹிஜ்ரத் செஞ்சு போகிறான் என்று சொன்னால் அதையும் நிச்சயமாக அவன் அடைந்து கொள்வான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தாங்க. ஹிஜ்ரத்னா சாதாரணமான விஷயமாங்க? ஹிஜ்ரத்னா சாதாரணமான விஷயமா? ஒரு ஊர்ல தீனுடைய தீன் பிரகாரம் நாம் ஏற்றுக்கொண்ட, நாம் வைத்திருக்கக்கூடிய அந்த மார்க்கத்தின் பிரகாரம் வாழ முடியாது, வாழ்வதற்கு மிகப்பெரிய சிரமம், தீனுடைய கலாச்சாரத்தை இஸ்லாத்துடைய கலாச்சாரத்தில் வாழ முடியவில்லை என்ற ஒரு நிலைகட்டம் வரும்போது சொந்த ஊரு, சொந்த வீடு, சொத்து பத்துங்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்காக வேண்டிய போறான் அல்லவா? இதற்கு பெயர் தாங்க ஹிஜ்ரத் என்பது. அந்த வழி எவ்வளவு பெரிய வழி தெரியுமா? கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செஞ்சு போகும்போது கஅபத்துல்லாஹ்ல போய் தொழுகணும்னு போறாங்க. கொழு தொழுகணும்னு போறாங்க. தொழுகணும்னு போகும்போது உள்ள விட மாட்டாங்க. அது நீண்ட சரித்திரம். அது அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல வருகிறது. அந்த கஅபத்துல்லாவை பார்த்து சொல்லுவார்கள், கஅப கஅபாவே, உன்னை விட்டு பிரிவதற்கு எனக்கு கொஞ்சம் கூட எனக்கு பிரியம் இல்லை. இனி உலகத்திலேயே உனக்கு எனக்கு பிடித்தமான ஒரு இடம் என்று சொன்னால் உன்னை நீ மட்டும்தான், வேற யாரும் கிடையாது, வேற எதுவும் கிடையாது அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி திரும்பி பார்த்து பார்த்து அழுதுவிட்டு போனார்கள் என்று ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். அவ்வளவு ஒரு உகப்பான ஒரு பிரியமான சொந்த பந்தங்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு அல்லாஹ்வுக்காக வேண்டி வேறு இடத்திற்கு போய் குடிபெயர்வு இருக்கிறத, இதுக்கு பெயர் தான் ஹிஜ்ரத் என்பது. அதிலே அதிலே முதல் பாடமாக வெற்றி பெறுவதற்கு அந்த சமூகம் வெற்றி பெறுவதற்குண்டான முதல் பாடமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருவது என்ன தெரியுமா? நீயத்து உறுதியாக இருக்க வேண்டும் என்பது. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா உத்தரவு கொடுத்துட்டான், நீங்க ஹிஜ்ரத் செஞ்சு போங்க அப்படின்னு. அன்று மக்காவில வந்து ஒரு காபிர்கள் அபூஜஹலுடைய தலைமையில ஒரு ஒரு திட்டம் ஒண்ணு தீட்டுறாங்க. காக்கா சவுண்டு கூட்டுங்களேன், உள் பண்ணி தொண்டை பிடிக்குது, லைட் லைட்டா கூட்டுங்க, தொண்டை பிடிக்குது.
அப்போ வந்து ஒரு திட்டம் ஒண்ணு தீட்டுறாங்க, முஹம்மதை கொல்ல வேண்டும். முஹம்மதை கொல்ல, எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலைன்னு பாருங்க, முஹம்மதை கொல்ல வேண்டும் அப்படின்ட்டு ஒரு திட்டம் போடுறாங்க. அப்படி திட்டம் தீட்டும் போது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஆள் ரெண்டு ஆள்னா கொல்லக்கூடாது, நல்ல வாள் வீசக்கூடிய திறமைசாலிகள் திறமைசாலிகள் வாள் வீசுறதுல திறமையான ஆட்கள் நூறு பேரை தேர்ந்தெடுக்கிறான் அபுஜஹில். இந்த நூறு பேரும் சேர்ந்து ஒன்னா வெட்டணும். குறைஷி குலத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அந்த குடும்பத்தார்களுக்கு யாரு வெட்டினால் என்பது தெரியக்கூடாது. அப்ப யாரை அப்ப பிடிக்க முடியும்? யாரையும் பிடிக்க முடியாது. நூறு பேர் சேர்ந்து வெட்டினா யாரை போய் பழித்திருக்க முடியும்? அதனால நூறு பேர் நல்ல வாள் வீசக்கூடிய திறமசாலிகள் நூறு பேர், ஒரு ஆளை வெட்டுறதுக்கு நூறு பேர் தேர்ந்தெடுக்கிறான். யாரு வெட்டாங்களோ அவங்களுக்கு நூறு செட்டிர ஒட்டகங்கள் கொடுக்கப்படும் பரிசும் சொல்றாங்க. அதே மாதிரி அங்கே முடிவு செய்யப்பட்டு விட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டை சுற்றி நிற்கிறார்கள் நூறு வீரர்கள். அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறது யாரு தெரியுமா? ஹலரத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹலரத்து சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா ரெண்டு பேரும் தான் இருக்கிறாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா வாலிப புள்ள. இப்ப அல்லாஹ்வுடைய உத்தரவு கிடைக்கிறது, நபியே நீங்கள் ஹிஜ்ரத் செஞ்சு போங்க அப்படின்னு. அப்பொழுதுதான் சூரா யாசினுடைய ஏழு ஆயத்துக்கள் இறங்குகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு சொன்னாங்க, அலியே, நான் படுத்திருக்கக்கூடிய இந்த படுக்கையில் நீ படுத்துக்கோ. நல்லா கவனிக்கணும். நான் படுத்திருக்கக்கூடிய இந்த படுக்கையில நீ படுத்துக்கோ. இன்ஷா அல்லாஹ் நாளை காலையில் எழுந்திருத்து இன்னென்ன பொருட்கள் இன்னாருடைய இன்னாருடைய பொருட்கள் இன்னென்ன இடத்தில் இருக்கிறது அதையெல்லாம் எடுத்து அவரவருடைய கையில் நீ ஒப்படைத்து விட்டு மதினாவில் வந்து என்னை நீ சந்திக்க வேண்டும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு குடி மண்ணை எடுத்தாங்க. சூரா யாசினுடைய ஆரம்ப ஏழு ஆயத்தை ஓதி ஃபூண்டு ஊதி விட்டாங்க. அல்லாஹ் தஆலா அதை குர்ஆன்ல அழகா சொல்றான், நபியே நீங்கள் ஊதவில்லை நான் ஊதினேன் என்று சொல்கிறார். மண்ணை நீங்கள் எரியவில்லை நான் எரிந்தேன் என்று சொன்னான் அல்லாஹ் தஆலா சொல்றான். அது நீண்ட சரித்திரம். எல்லாருடைய கண்ணையும் தூசி போய் பட்டு மறைத்து விட்டது. எல்லா கண்ணை கசக்கிட்டு இருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே நவட்டி விட்டு சாதாரண கூட அப்படியே நடந்து போறாங்க. போனாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூப்பிட்டுட்டு ஹிஜ்ரத்துக்கு போயிட்டாங்க. அது வேற சரித்திரம், நீண்ட சரித்திரம் அது. இப்ப என்னன்னா, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு படுத்து கிடக்கிறாங்க. யாருடைய படுக்கையில? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய படுக்கையில. யோசித்து பாருங்களேன், நூறு பேர் வாளோடு சுத்தி நிக்கிறாங்க. அலி ரலியல்லாஹு படுத்து கிடக்கிறாங்க. நூறு பேர் உள்ள புகுந்து வெட்டுனா யாரை வெட்டுவாங்க? வெட்டுனா வந்துருமா? உயிர் போயிருமே. நம்மளா தான் படுக்குவோமா? நம்மளாமா அடுத்த நிமிஷம் வேற என்ன வழி இருக்கோ அது ஓடி போயிருவோம். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தூங்குகிறார்கள். ஒரு நாள் கட்டத்துல அலி ரலியல்லாஹு தஆலா கேட்டாங்க, இதாங்க முக்கியமான விஷயம். சஹாபாக்கள் கேட்கிறாங்க, எப்படிங்க நீங்க அந்த நேரத்துல தூங்குனீங்க? எவ்வளவு முக்கியமான விஷயம். நூறு வீரர்கள் நிற்கிறாங்க, நூறு பேரும் சேர்ந்து வெட்டினால் நீங்கள் இங்கே சல்லடையாக போய்விடுவீர்களே, துண்டு துண்டாக நீங்கள் போய்விடுவீர்களே, எப்படி நீங்க தூங்குனீங்க? அப்பதான் சொன்னாங்க அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? என்ன சொன்னாங்க? அலியே, நாளைக்கு காலையில் எழுந்திருத்து என்னுடைய படுக்கையை நீ தூங்கிக்கோ. நாளை காலையில் எழுந்திருத்து படு எழுந்திருத்து இன்னென்ன பொருட்கள் இந்தந்த இடத்துல இருக்குது, அதெல்லாம் இவரவருடைய சொந்த சொந்த பொருட்கள், அதை அதை அப்படியே ஒப்படைத்து விட்டு நீ மதினாவில் வந்து சந்தித்துக் கொள் என்று சொன்னார்கள். அப்படி என்றால் என்னுடைய உயிர் போகாது என்பதுதானே அர்த்தம். இதாங்க நியத்து என்பது. அப்படி என்றால் என்னுடைய உயிர் போகாது என்பதுதானே அர்த்தம். சொல்கிறார்கள் அலி ரலியல்லாஹு தஆலா, நான் தூங்கினேன், அல்லாஹ் எனக்கு அற்புதமான தூக்கத்தை தந்தான். என் வாழ்நாளில் அன்று நான் தூங்கியதை போல அவர் எந்த நாளும் தூங்கியதில்லை. அலி ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, அன்று தூங்கியதை போன்று நான் வேறு எந்த நாளும் தூங்கியதில்லை. என்னுடைய நான் தூங்கின கொஞ்ச நேரத்துல ஒரு விதமா ஒரு கனவு. ஹலரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் வானத்திலிருந்து இறங்குகிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னுடைய தலைமாட்டில் நிற்கிறாங்க, மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் என்னுடைய கால் மாட்டில் இருந்து கொண்டு சொல்றாங்க, இவருடைய வீரத்தை பார்த்தீர்களா? வீரம். அதனாலதான் அலி ரலியல்லாஹு பார்த்து சொல்லுவாங்க, வீரம் நிறைந்த மண் என்று சொல்லுவாங்க. வீரத்தின் விளைநிலம் அலி ரலியல்லாஹு தஆலா என்று சொல்வார்கள். வீரத்தை கத்துக்கிறோம்னு சொன்னா அலி ரலியல்லாஹு கத்துக்கிற முடியும். உன்னுடைய வீரத்தை பார்த்து வானகத்தில் இருக்கக்கூடிய மலக்குமார்கள் பெருமையாக பேசுகிறார்கள். அப்பா, உன்னுடைய வீரம் எவ்வளவு உயர்ந்த வீரம்! அதாவது உன்னுடைய உன்னுடைய உயிரையே பணை வைத்து நீ ரசூலுல்லாஹ் தீனுக்காக வேண்டி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி நீ தூங்கிக் கொண்டு இருக்கிறாயே என்று புகழ்ந்து அலி ரலி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் என்னை புகழ்ந்து பேசினார்கள். நான் கனவு கண்டேன்.
அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்கிட்டான்ல. எப்படி ஆயத்தை தெரியுமா? وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ. அற்புதமான வாசகம். சில மனிதர்கள் இருக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய திருப்பு திருப்திக்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக வேண்டி தன்னுடைய உயிரை பணை வைக்கக்கூடிய சில மனிதர்கள் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து, ஹிஜ்ரத் சென்ற அந்த சஹாபாக்களை பார்த்து புகழ்ந்து வார்த்தையை சொல்லி இருக்கிறான் என்று சொன்னால் அவர்களுடைய எண்ணம் எந்த அளவுக்கு இருக்கும், தியாகங்கள் எந்த அளவுக்கு இருக்கும் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் சாதாரணமாக வெற்றி பெற முடியாது, நீயத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். ரெண்டாவது என்ன தெரியுமா? வெற்றி பெறணும்னு சொன்னா அந்த சமூகம் அவசரப்படக்கூடாது. எதுலையுமே அவசரப்பட்டு எதையுமே முடிவெடுக்க கூடாது, அவசரப்படக்கூடாது. அவசரம் அவனுக்கு மிகப்பெரிய தோல்வியை கொடுக்கும். அதனால தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி கேட்பார்கள், யா அல்லாஹ் அவசரத்திலிருந்து என்னை நீ பாதுகாத்துக்கொள். ஒவ்வொரு வக்திலையும் கேட்பார்கள், யா அல்லாஹ் அவசரப்படுவதிலிருந்தும் என்னை நீ பாதுகாத்துக்கொள் என்று சொல்லுவார்கள். அவசரப்படக்கூடாது. அவசரப்பட்டு அவசரப்பட்டு தான் நிறைய தீமைகள் இந்த சமூகம் கண்டு கொண்டு இருக்கிறது. அவசரப்பட்டு நிதானத்தை கடைபிடிக்கணும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி ஒன்று சொல்லுவான். மூசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட சொல்லுவான், மூசால மூசாவே உங்க கௌமுகளை கூட்டிட்டு தூர்சினா மலைக்கு வாங்க, உங்களுக்கு நான் நபிப்பட்டம் தௌராத்து தர போறேன், நபிப்பட்டம் தர போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் மக்களை கூட்டிக்கிட்டு வாங்கன்னு சொல்லிவிட்டு இவங்க இவங்க ஃபர்ஸ்ட் போயிடுவாங்க, முதல்ல போயிடுவாங்க. அப்ப அல்லாஹ் கேட்பான், ஒமா அஅஜலக அன் கௌமிக யா மூசா, ஏன் மூசாவே நீங்க ஏன் உங்களுடைய உங்களுடைய கூட்டத்தார்களை விட்டு விட்டு ஏன் அவசரப்பட்டு வந்தீர்கள் என்று அல்லாஹ் தஆலா கேட்பான். அதுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன காரணம் அற்புதமான ஒரு காரணம். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, யா அல்லாஹ் காலஹும் உலாயி அலா அஸரி வ அஜில்து இலைக ரப்பி லிதர்தா, அவர்கள் எனக்கு பின்னால் வந்துகிட்டு தான் இருக்கிறாங்க, ஆனால் உன்னுடைய பொருத்தம் கிடைக்க வேண்டும் அல்லவா, அதனால தான் நான் முந்தி வந்தேன் என்று சொல்லுவாங்க. உன்னுடைய பொருத்தம் கிடைக்கணும். யார் ஃபர்ஸ்ட் வந்தது என்று சொல்லி கேட்கும்போது நான் தான் ஃபர்ஸ்ட் வந்தேன்னு நான் சொல்லணும், உன்னுடைய பொருத்தத்தை நான் பெற வேண்டும் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் இடத்துல சொல்லுவாங்க. இப்ப அல்லாஹ் சொல்லுவான், قال فإن قد فتن فإنا قد فتنا قومك من بعدك وأضلهم السامري. நீ முந்தி வந்துட்டாப்பா, ஆனா உன் உன்னுடைய கூட்டத்தார்களுக்கு மிகப்பெரிய சோதனையை நான் கொடுத்து விட்டேன். சாமிரி என்பவன் உன்னுடைய கூட்டத்தார்களை வழிகெடுத்து விட்டான் என்று சொல்வார்கள். அல்லாஹ் தஆலா ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லி தர்றான். இதிலிருந்து விளங்கக்கூடிய என்ன விஷயம் சொன்னா, ஒரு சமூகத்துடைய பொறுப்புல இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா என்னைக்குமே சமூகம் சார்ந்துதான் இருக்கணும், சுயநலமாக இருந்துடக்கூடாது.
சமூகத்திற்குண்டான வெற்றி என்ன என்பதை ஒரு சமூகத்துடைய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் அதுல கரெக்டா நிகழணும். நமக்கு மட்டும் கிடைத்தால் போதும் என்ற சிந்தனை நமக்கு வந்துடக்கூடாது. அது அல்லாஹ்வுடைய பொருத்தமாக இருந்தாலும் அப்படித்தான், அல்லாஹ்வுடைய பொருத்தமாக இருந்தாலும் அப்படித்தான் இருக்க வேண்டும். அது நமக்கு மட்டும் கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம் சொன்னா அது மிகப்பெரிய தோல்வியில போய் முடிந்துவிடும். அதனால அவசரப்பட்டு எந்த காரியத்திலும் இறங்கிவிடக் கூடாது. ஒரு சமூகத்தை வழிநடத்தணும் சொன்னா அவசரப்படக்கூடாது. ஒவ்வொரு விஷயத்தையும் கண்டு பார்த்து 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 அதை சரியான முறையில திட்டம் தீட்டி அதை சரியா செயல்படுத்தினோம் என்று சொன்னால் நிச்சயம் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்பதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த சம்பவத்தின் மூலமாக நமக்கு சொல்லி தர்றான். அப்ப இந்த ஹிஜ்ரத்து தரக்கூடிய பாடம் என்ன பாடம் என்று சொன்னால், வெற்றி பெறுவதற்குண்டான இரண்டாவது காரணம் நீங்கள் அவசரப்படக்கூடாது. அது அல்லாஹ்வுடைய பொருத்தம். அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, தொழுகைக்கு வரலையா, ஜமாத்து தொழுகை நடந்துகிட்டு இருக்குதா, தட தட தடன்னு நீ ஓடி வராத, அவசரப்பட்டு வராத, அந்த அளவுக்கு நீ ஓடி வந்து தொழுகணுங்கிற அந்த தொழுகை அல்லாஹ்வுக்கு தேவையில்லை. அப்படி உனக்கு அவசரமா கூட்டிய வா, இல்லையா உன்னால் நீ நிதானமாக வா, எது உனக்கு கிடைக்குதோ அதை கொண்டு நீ தொழுது கொள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க. அவசரப்பட்டு நீ தொழுகைக்கு வரணும் என்ற அவசியம் கிடையாது, ஓடி வர வேண்டும் என்ற அவசரம் கிடையாது. ஆனா தொழுகைக்கு நேரம் வந்து விட்டால் அவசரமாக சீக்கிரமாக தொழுகணும், அது வேற. ஜமாத்து கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி வேக வேகமாக ஒடியாடுறா பத்தியா, இந்த மாதிரி ஒடியாந்து வந்து நீ தொழுக வேண்டும் என்ற ஒரு நிலை, அவசரப்பட்டு ஒடியாந்து வந்து தொழுகின்ற நிலை அது அல்லாஹுக்கு தேவையில்லை என்று சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப அவசரம் என்பது வாழ்க்கையில் மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கக்கூடிய ஒன்று. அவசரம் இருக்கக்கூடாது. மூணாவதாக சொல்லுவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, எதுலையுமே ஒரு சுறுசுறுப்பு இருக்கணும், ஆர்வம் நமக்கு இருக்கணும். ஆர்வம் இல்லைன்னு வைங்களேன் அவன் தோத்து போயிடுவான். முயற்சி, அந்த முயற்சியை எவ்வளவு தூரம் நாம் எடுக்கிறோமோ அவ்வளவு தூரம் நாம் வெற்றி பெற முடியும். முயற்சியை நாம் வெற்றி முயற்சியில நம்ம எடுக்கலன்னு வைங்களேன் அதுல நம்ம வெற்றி பெற முடியாது. அது நம்மளுடைய இந்த ஹிஜ்ரத் நமக்கு கற்றுத்தரக்கூடிய மிகப்பெரிய பாடம். எப்பொழுது தெரியுமா ஹிஜ்ரத்துடைய முயற்சியை எப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்தார்கள் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹிஜ்ரத் பட்டம், அது நபி பட்டம் கிடைத்து விட்டது. அதை அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்கள்ட்ட வந்து சொல்றாங்க. அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தன்னுடைய தன்னுடைய பெரிய அதாவது தன்னுடைய அண்ணன் அண்ணன் முறை வரக்கூடிய ஒருத்தரை கூட்டு போய் காட்டுறாங்க, பேசுறாங்க, இந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. அவங்க சொன்னாங்க, இந்த சமூகம் உன்னை விரட்டுவதற்கு முன் விரட்டும் போது நான் உயிரோடு இருக்க வேண்டுமே என்று சொன்னார். அதுவரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஊருடைய செல்ல பிள்ளையாக சாதிகுல் அமீனாக இருந்தார்கள். அவங்க சொல்லி காட்டினாங்க, இந்த சமூகம் ஒரு நாள் விரட்டும், அதாவது நீ ஹிஜ்ரத் செய்து போவாய், இந்த ஊரை விட்டு நீ வேற ஊருக்கு நீ போவாய். அது எல்லா நபிமார்களுக்கும் இப்படி நபிப்பட்டம் கிடைத்த எல்லா நபிமார்களுக்கும் இந்த ஹிஜ்ரத் என்பது நடந்திருக்கிறது. அதே மாதிரி உனக்கும் நடக்கும், அதில் நீ தயாராக இப்பொழுதே நீ ஆகிக்கொள் என்று எப்பொழுது சொல்லப்பட்டது? நபிப்பட்டம் கிடைத்த அந்த நாற்பதாவது வயதில். அதுக்கப்புறம் பதிமூணு ஆண்டு காலங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை சன்னம் சன்னமாக அதை தயார் செய்து தயார் செய்து முயற்சி செய்து முயற்சி செய்து ஹிஜ்ரத்துக்கு போறதுக்கு முன்னால் எந்த ஊரை நாம் ஹிஜ்ரத்து செய்ய வேண்டும் என்பதை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதை தேர்ந்தெடுத்தார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா நகரை. மதீனா நகருக்கு நாம் ஹிஜ்ரத் செஞ்சு அங்கே தலைவராக போவதற்கு முன்னால் இஸ்லாம் அங்கே போய் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பேர்கள் இஸ்லாத்தில் இருந்தார்கள் என்பது வரலாறு சொல்லித் தருகிறது. இதுதான் முயற்சி என்பது. இந்த முயற்சியை நாம் சரியான முறையிலே கடைபிடித்தோம் என்று சொன்னால் நிச்சயம் வெற்றிக்கு மேல் வெற்றி வரும் என்பதைத்தான் நிகழ்காலமும் அது சொல்லிக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு ஈரான் எடுத்துக்கிறீங்களே, அட அது யார், அது ஷியாவா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும் நம்மளுக்கு தேவையில்லை. ஆனால் ஒரு இஸ்லாமிய நாடு இன்னைக்கு வந்து உலகமே இஸ்லாமிய வந்து எப்படியெல்லாம் தகர்த்த வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் அவன் எடுத்த முயற்சியில கடைசி வரை விடவே இல்லை தெரியுமா? அவன் எடுத்த முயற்சியில கடைசி வரை அடிபணியுங்கள் என்று என்னென்னமோ சொல்லி பார்த்தான், முடியாது போடான்ட்டு போயிட்டான். எவ்வளவு அழகான வார்த்தை தெரியுமா? எண்பத்தஞ்சு வயசாயிருச்சு, நான் இனிமே இந்த உடல் இருந்தா என்ன இல்லாட்டி என்ன, என்றைக்கும் நாங்கள் வாழ பிறந்தவர்கள் அல்ல சாக பிறந்தவர்கள் என்று சொல்லி காட்டினார். ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா இதே வார்த்தையைத்தான் ஒவ்வொரு போர்க்களத்திலும் சொல்வார்கள். என்ன தெரியுமா? அடே, நீங்கள் மதுவை பிரியப்படுவது போல் நாங்கள் மரணத்தை பிரியப்படக்கூடிய சமூகம் என்று சொன்னார்கள். அதே வார்த்தையைத்தான் இன்னைக்கு அந்த குமைனி சொல்லி தருகிறார். நான் எழுபத்தஞ்சு வயசு, நான் இருந்தா என்ன இல்லாட்டி என்ன, என் சமூகம் நான் கோழையாக ஆண்டுகள் பல வாழ்வதை விட வீரனாக ரெண்டு நாள் வாழ்ந்து போவது சரி என்று சொல்லி அரபுலகத்திற்கு ஒரு பாடத்தை சொல்லி காட்டி இன்னைக்கு எவ்வளவு பெரிய வெற்றியை இன்னைக்கு தூக்கி நிமித்திருக்கிறார் தெரியுமா? அடே, யாராக இருக்கட்டும், அவன் இஸ்ரேல் அடிக்கிறானா, நீ நில்லு, துணிந்து நில்லு, அது அல்லாஹ்வுடைய உதவி என்று சொல்லி தருகிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவருடைய துணிச்சல். அணு உலகத்தை நாங்க அப்படி செஞ்சுட்டோம் இப்படி செஞ்சுட்டோம்னு சொன்னான். அவன் சொல்றான், அடே ஆறு மாசத்துக்கு முன்னாடி நாங்க காலி பண்ணி போயிட்டோம்டா அப்படிங்கிறான். இதாங்க முயற்சி என்பது. தன் நாட்டை எப்படி காப்பாற்ற வேண்டும், அன்று கொண்டுல ஒரு கிலோமீட்டர் அதாவது பூமியை தோண்டி ஒரு பெரிய நகரத்தை உருவாக்கி வைத்திருக்கிறான் அல்லவா? எவ்வளவு பெரிய முயற்சி, எவ்வளவு பெரிய திட்டம், எவ்வளவு பெரிய தூரநோக்கு சிந்தனை.
இந்த சமூகத்துல இல்லையே, யாருமே அதை யோசிக்கிறது இல்லையே. ஆகவே அல்லாஹ் நல்லடியார்கள், இந்த சமூகம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த மூணுலையும் நீங்கள் கரெக்டா இருக்கணும். ஒன்று, நீயத்து கரெக்டா இருக்கணும். இரண்டாவது, அவசரப்படக்கூடாது எதுலையுமே. மூன்றாவது, முயற்சி இருக்க வேண்டும். இந்த மூன்றையும் நாம் சரியாக செய்தோம் என்று சொன்னால் வாழ்க்கையில் எல்லா நிலையிலும் நாம் வெற்றி பெற முடியும். வல்ல ரஹ்மான் இந்த புத்தாண்டின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் எல்லா வெற்றிகளையும் தந்தர் புரிவானாக. குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு வெற்றியை கொடுப்பானாக. குறிப்பாக காசாவில் பலஸ்தீன் மக்களுக்கு அல்லாஹு தாலா முழு நிம்மதியை கொடுத்து எல்லா வளங்களையும் பெற்று வாழ்வதற்குண்டான பாக்கியத்தை அல்லாஹு தாலா கொடுத்தார் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நமது சேனலின் விளம்பரங்களுக்கு sunnah truth at Gmail dot com.